வணக்கம் பிரபுகளே, மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மட்டத்தை மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற இந்த பொழுது உங்கள் எல்லோர் வாழ்விலும் நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம். இன்று இரண்டு விடயங்கள் தொடர்பாக பேசப் போகின்றோம். முதலாவது விடயமாக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவின் மீது வந்திருக்கின்ற ஒரு குற்றச்சாட்டு. இந்த குற்றச்சாட்டு அண்மையிலே விடுவிக்கப்பட்ட பொது மன்னிப்பு வழங்கப்பட்ட சிறை கைதிகள் தொடர்பான ஒரு விடயமாக இருக்கிறது. அது தொடர்பாக ஆராயப்போகிறோம். அதே வேளையில் கனடாவிலே கனடாவுக்கு மாணவர் விசாவிலே வருகை தந்த மாணவர்கள் மத்தியிலே மேற்கொள்ளப்பட்டிருக்கின்ற ஒரு மாணவர் விசா மோசடி, அதே வேளையில் பிஆர் பெறாது திண்டாட்டத்தோடு தவித்துக் கொண்டிருக்கின்ற அந்த மாணவர் விசாவில் வந்து கல்வியை கற்ற மாணவர்களது நிலை தொடர்பாக இன்றைய காணொலியிலே ஆராயப்போகிறோம். வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம். யாராவது முதல் தடவையாக எனது காணொலியை பார்க்குறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை பாருங்கள். சரி, இப்பொழுது காணொலிக்குள்ளே வரலாம். அதாவது பார்த்தீர்களானால் அண்மை காலமாக கனடாவிலே பல்வேறுபட்ட கல்லூரிகளுக்கு கல்வி கற்பதற்காக வந்து தங்களது உயர் கல்வியை நிறைவு செய்த பல மாணவர்கள் இப்பொழுது வேலையில்லா திண்டாட்டத்துக்கு ஆளாகி இருக்கிறார்கள். தகுந்த ஒரு பட்டப்படிப்பை முடித்து அதற்கான சான்றிதழ்களை பெற்று இந்த கனடாவிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஸ்டூடெண்ட் விசாவிலே வந்தவர்கள், அதாவது மாணவர் விசாவிலே வந்து இங்கே கல்வியை கற்றவர்கள், மாணவர் விசாவிலே வந்து இங்கே கல்வியை தொடர்ந்து அதன் மூலமாக ஒரு பட்டப்படிப்பினை முடி சான்றிதழ்களையும் பெற்று பட்டப்படிப்பை நிறைவு செய்து ஒரு பட்டதாரியாக மாறி இருக்கின்ற அந்த மாணவர்கள் அவர்கள் வருகின்ற அந்த காலகட்டத்தில், அதாவது ஐந்து வருடங்களுக்கு முன்னராக இருக்கட்டும் அல்லது அதற்கு முற்பட்ட காலங்களாக இருக்கட்டும், இரண்டு வருடங்கள் கனடாவிலே இருந்தால் இவர்கள் நிரந்தர குடியுரிமைக்கு விண்ணப்பிக்கலாம் என்கின்ற ஒரு நிலைமைதான் இருந்து வந்தது. அதனை நம்பி தங்களிடமிருந்த பல்வேறுபட்ட சொத்துக்கள், தங்களிடமிருந்த பணங்கள் போன்றவற்றை விரயம் செய்து கனடா நாட்டிலே வந்து கல்வியை தொடர்ந்து கல்வியை நிறைவு செய்திருக்கின்ற மாணவர்கள் எதிர்நோக்கி இருக்கின்ற பெரிய பிரச்சனை இப்பொழுது ஏற்பட்டிருக்கிறது. அதாவது என்னவென்று சொன்னால், கனடாவை பொறுத்தவரையிலே ஒரு பட்டப்படிப்பு இருந்தால் மட்டும் போதாது, அனுபவம் என்பது அவர்களுக்கு தேவையானதாக இருக்கிறது. எனவே அவர்கள் அனுபவத்தை பெற்றுத்தான் அவர்கள் அந்த தொழிலிலே நிரந்தரமாக இருக்க முடியும். ஒரு உதாரணமாக ஒரு தாதியாக வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் தாதியாக முன்னர் இலவசமாக எங்கேயாவது சென்று அல்லது ஒரு நிறுவனத்துக்கு சென்று அந்த பயிற்சியினை நிறைவு செய்து அந்த பயிற்சி நிறைவு செய்கின்ற வேளையிலே அவர்கள் ஒரு இடத்துக்கு அனுப்புவார்கள். ஒரு வருடமோ இரண்டு வருடங்களோ அவர்கள் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் என்று சொல்வோம், அதற்குரிய முதிர்ச்சியை பெறுவதற்கு. இவ்வாறு முதிர்ச்சி பெற்ற பிற்பாடுதான் வேலையிலே உள்வாங்கப்படுவார்கள். அப்படியாக இந்த பட்டப்படிப்பை முடித்திருக்கின்ற மாணவர்கள் அந்த செயற்பாடுகளை செய்யவில்லை என்று சொல்லப்படுகிறது. அவர்கள் பட்டப்படிப்பை முடித்ததன் பிற்பாடு நேரடியாக ஒரு வேலைக்கு அப்ளிகேஷனை கொடுத்திருக்கிறார்கள். அவர்கள் கொடுத்த அந்த விண்ணப்பங்கள் இப்பொழுது நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. காரணம் என்னவென்று சொன்னால் உங்களுக்கு அனுபவம் இல்லை என்பதாக இருக்கிறது.
அதே வேளையில் ஒரு சில கும்பல் செயற்பட்டிருக்கிறது இவர்களின் பின்னால். என்னவென்று சொன்னால், உங்களுக்கு அனுபவம் இல்லையா, ஓகே, அனுபவம் இருப்பது போன்று நாங்கள் உங்களுக்கு ஒரு சான்றிதழை தருகிறோம், அதற்கு இருபத்தைந்து தொடக்கம் ஐம்பதனாயிரம் டாலர் அவர்களிடமிருந்து பெறப்பட்டிருக்கிறது. பட்டப்படிப்பினையும் நிறைவு செய்து அதன் பிற்பாடு இந்த அனுபவத்துக்காக இருபத்தஞ்சு தொடக்கம் ஐம்பதனாயிரம் டாலர்களையும் கொடுத்து அங்கிருந்து சான்றிதழ்களை பெற்ற பிற்பாடும் அவர்களுக்கான வேலை இன்னும் கிடைக்கவில்லை. அவர்கள் இப்பொழுது மிகுந்த துன்பத்திலே இருக்கிறார்கள். என்னவென்று சொன்னால், இங்கே கனடாவிலே வீட்டு வாடகைகள் அதிகரித்திருக்கின்றன, வாழ்க்கை செலவு அதிகரித்திருக்கிறது. இப்படியாக இருக்கின்ற காலகட்டத்திலே இந்த இதற்கும் புறம்பாக அவர்கள் உழைத்து அந்த கடனையும் கொடுத்து அவர்கள் இப்பொழுது வேலையும் இல்லாமல் திண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இந்த அரசாங்கம் தங்களுக்கு நிரந்தர குடியுரிமை தர வேண்டும் என்பதாக மாணவர்கள் தொடர்பாக கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. பல்வேறுபட்ட குற்றச்செயல்கள் இதன் பின்னணியிலே இடம்பெற்றிருக்கின்றன. அதே வேளையில் இந்த வேலையில்லா திண்டம் திண்டாட்டம் காரணமாக வேலையில்லா திண்டாட்டம் காரணமாக கனடாவிலே களவுகள் அதிகரித்திருக்கின்றன. அண்மை காலமாக பல்வேறுபட்ட கார் திருட்டுக்கள் இங்கே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. கார் திருட்டுக்கள் இடம்பெறுகின்ற வேளையில் அவர்களிடம் எந்த விதமான ஆவணங்களும் இருப்பதில்லை என்றே சொல்லப்படுகிறது. கைது செய்யப்படுகின்ற அந்த நபர்களிடம் எந்த விதமான ஆவணங்களும் இல்லை என்றே சொல்லப்படுகிறது. ஏனென்றால் அவர்கள் கனடாவிலே இருப்பதற்குரிய கால எல்லை முடிவடைந்திருக்கிறது. எனவே அவர்களிடம் எந்த விதமான விசாவும் இல்லை, எதுவும் இல்லாதவர்களாக அவர்கள் பிடிபடுகின்ற வழியில் அவர்களை கனடா அரசாங்கம் திருப்பி அனுப்பிவிடுகிறது. இது காதும் காதும் வைத்தது போல் நடைபெறுவதால் பல்வேறுபட்ட விடயங்கள் வெளித்தெரிய வருவதில்லை. பல்வேறுபட்ட கொலைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன, துப்பாக்கிச் சூடுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன, வழிப்பறிகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இதில் சிக்கிக்கொள்பவர்கள் காதும் காதும் வைத்தது போன்று எந்த நாட்டிலிருந்து வந்தார்களோ அந்த நாட்டுக்கு அவர்கள் திருப்பி அனுப்பப்படுகின்ற ஒரு நிலை இப்பொழுது கனடாவிலே ஏற்பட்டிருக்கிறது. சரி, அந்த விடயம் அப்படியாக இருக்கின்ற வேளையில் இலங்கையின் பக்கம் செல்வோமாக இருந்தால், இலங்கை அதிபர் ஜ ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா அவர் மீது விழுந்திருக்கின்ற ஒரு குற்றச்சாட்டு, அதாவது ஒரு ஜனாதிபதி என்றவர் ஒரு சிறந்த பண்டிகைகள் வருகின்ற காலத்திலே ஒரு குற்றம் செய்த ஒரு சிலரை, அதாவது சிறிய சிறிய குற்றங்களாக அவை இருக்கும், அதாவது ஒரு கோர்ட்ஸுக்குரிய தண்டப்பணம் கட்ட முடியாமை, அவர்களுக்கு விதிக்கப்படுகின்ற ஒரு குற்றச்செயலுக்கு, சிறிய குற்றச்செயலுக்கு விதிக்கப்படுகின்ற தண்டப்பணத்தை அவர்களால் கட்ட முடியவில்லை, கணவன் மனைவிக்கு இடையே ஏற்படுகின்ற பிணக்குகள் காரணமாக மனைவிக்கு செலுத்த வேண்டிய அந்த படி என்று சொல்வார்கள், அதை கட்ட முடியாதவர்கள், அதே மாதிரி கணவனோடு பிரச்சனைப்பட்டு பிள்ளைகளுக்கு கட்ட வேண்டிய படியினை கட்ட முடியாதவர்கள், சிறு சிறு திருட்டுக்களில் ஈடுபட்டவர்கள், பெரிய பெரிய குற்றங்கள் என்றல்லாமல் சின்ன சின்ன குற்றங்களாக இருக்கின்ற இவர்களை விடுதலை செய்வது ஜனாதிபதியின் வழக்கமாக இருந்தது. அதாவது ஒரு நல்ல பண்டிகைகள் வருகின்ற வேளையில் ஜனாதிபதி பொது மன்னிப்பு வழங்கி அப்படியான குற்றவாளிகளை அவர்கள் விடுதலை செய்கின்ற ஒரு செயற்பாடு காலங்காலமாக இருந்து வருகிறது. இப்படியாக அண்மையில் இந்த பொசன் பண்டிகையை பொசன் பண்டிகையை ஒட்டி விடுதலை செய்யப்பட்ட ஒரு நபர் தொடர்பான பிரச்சனை தான் இப்பொழுது பெரும் பூதாகரமாக ஆகியிருக்கிறது. இருபது நிதி குற்றச் செயல்களில் ஈடுபட்ட ஒரு நபர், அவர் மீது இப்பொழுதும் வழக்குகள் நிலுவையில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதாவது குற்றத்தடுப்பு பிரிவினரால் விசாரிக்கப்பட்டு நீதித்துறையால் தண்டிக்கப்பட்ட ஒருவர், அவர் மீது பல்வேறுபட்ட நிதி குற்றங்கள் இருந்து கொண்டிருக்கின்றன. சாதாரண நிதி குற்றங்கள் அல்ல, பல மில்லியன் கணக்கான நிதிகளை கையாளுகை செய்த ஒரு குற்றம் அவர் மீது இருந்து வருகிறது. அப்படி இருக்கின்ற ஒரு நபர் இந்த ஜனாதிபதியின் பொது மன்னிப்பிலே விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். இது இப்பொழுது பேசுபொருளாக மாறியிருக்கிறது. சிறைச்சாலை ஆணையாளரால் நிதி நீதி அமைச்சருக்கு ஒரு பட்டியல் அனுப்பப்படும். அந்த பட்டியல் ஜனாதிபதியிடம் கையளிக்கப்பட்டு ஜனாதிபதி அதிலே கையெழுத்திட்டு திரும்பவும் இவர்களுக்கு அனுப்பப்படுகின்ற வேளையிலே நீதிமன்றத்துக்கு இது கொடுக்கப்பட்டு நீதிமன்றத்தால் அவர்கள் விடுதலை செய்யப்படுவதே வழமையாக இருந்து வருகின்ற ஒரு செயற்பாடாக இருந்தது. இப்படி வருகின்ற இவ்வளவு காலமும் இவ்வாறான ஒரு செயற்பாடு தான் யாருக்கும் தெரியாமல் இடம்பெற்றிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதாவது ஜனாதிபதி கையெழுத்திட்டு அனுப்புகின்ற அந்த பட்டியல் இடைநடுவில் வேறு ஒரு நபர்களால் அவை திருத்தி அமைக்கப்பட்டு அவற்றிலே மாற்றங்கள் செய்யப்பட்டு மீண்டும் சிறைச்சாலைக்கு அவை அனுப்பப்படும். இப்படியாக இருக்கின்ற வேளையிலே தங்களுக்கு தேவையான ஒரு சிலர், பெரிய பெரிய குற்றங்கள் செய்த ஒரு சிலரும் சிறு குற்றங்கள் செய்திருப்பவர்களுக்கு பதிலாக இவர்களது பெயர்கள் அங்கே மாற்றப்பட்டு அவர்கள் வெளியிடப்பட்டு வந்ததாகவே தெரிவிக்கப்படுகிறது. இது ஜனாதிபதிக்கு தெரியுமோ அல்லது நீதி அமைச்சருக்கு தெரியுமோ என்பதல்ல பிரச்சனை. இப்பொழுது இந்த பட்டியல் எப்படி ஜனாதிபதி கைச்சாத்திட்டு அங்கே வந்தது என்பது தொடர்பாகத்தான் இப்பொழுது பிரச்சனை பூதாகரமாக ஆரம்பித்திருக்கிறது. அத்துல திலகரட்ன என்று சொல்லப்படுகின்ற இருபது நிதி குற்ற பிரச்சனையில் மாட்டுப்பட்ட ஒருவர், அவர் மீது குற்றம் நிரூபிக்கப்பட்டு, அதாவது சிஐடியினரால் எல்லாம் விசாரிக்கப்பட்டு குற்றம் நிரூபிக்கப்பட்டு தண்டனை வழங்கப்பட்ட ஒரு நபர். அது தவிர இன்னும் பல்வேறுபட்ட பிரச்சனைகள் அவர் மூலமாக நிலுவையிலே வழக்கில் இருக்கின்றன. இப்படிப்பட்ட ஒரு நபர் விடுதலை செய்யப்பட்டிருப்பது அனுரகுமார திசாநாயக்கா அரசாங்கத்துக்கு ஒரு பெரிய ஒரு கரும்புள்ளியாகவே அது விழுந்திருக்கிறது. அது தவிர நீதியமைச்சர் இதற்கு என்ன பதில் சொல்லப் போகிறார் என்றே எல்லோரும் எதிர்பார்த்திருக்கிறார்கள். அதே வேளையில் எதிர்க்கட்சிகள் பாராளுமன்றத்திலே கூக்குரல் இடுவதற்கு தயாராகிவிட்டார்கள். எனவே இவை தொடர்பாக சரியான ஒரு விசாரணை மேற்கொள்ளப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதாகவே கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. அதே வேளையில் அந்த கண்டெய்னர் பிரச்சனை இன்னும் ஓய்ந்த பாடாக இல்லை. துறைமுகத்திலிருந்து விடுவிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்ற அந்த முன்னூற்றி பதினேழு கண்டெய்னர் பிரச்சனை இதுவரைக்கும் தீர்க்கப்படவில்லை. அதிலே விடுதலை புலிகளுடைய ஆயுதங்கள் இருந்தன என்று ஒரு பகுதி சொல்லிக் கொண்டிருக்கிறது, போதைப் பொருள் இருந்ததென்று ஒரு பகுதி சொல்கிறது. இல்லை இல்லை அதற்குள் அதைவிட விலை உயர்ந்த பல்வேறுபட்ட பொருட்கள் இருந்தன என்றும் சொல்லப்படுகிறது. எனவே இவை தொடர்பான தகுந்த விசாரணைகள் இடம்பெற வேண்டும் என்பதாக ஆய்வாளர்களால் நோக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. நல்ல உறவுகளை இவைதான் இன்றைய செய்திகளாக இருக்கின்றன. மற்றும் ஒரு செய்தி குறிப்பில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.